வணக்கம். நாங்கள் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலிருந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கம் என்று ஒன்று உருவெடுத்து நாங்கள் குழுவாக வந்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ஒரு மனு சமர்ப்பித்துள்ளோம். அந்த மனு என்னன்னா, அதோட சாராம்சம், இப்பொழுது தேர்தல் நடைமுறையில் இருக்கும் பொழுது வலுக்கட்டாயமாக சில ஆயர் மாற்றங்கள் நடைபெற்றதால் அந்த ஆயர் மாற்றத்தின் விளைவாக சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஏதேனும் நடந்து விடாமல் தடுப்பதற்காக ஆயர் மாற்றத்தை திரும்ப பெறக்கோரி இந்த மனு சமர்ப்பித்துள்ளோம். கண்டிப்பாக பெருமதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா இது நிமித்தம் தீர்வு காண்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். எதனால் வந்தது என்றால், பிரதம பேராயரின் ஆணையாளர் மாற்றப்பட்டதின் விளைவாக, ஏற்கனவே பிரதம பேராயரின் ஆணையாளராக இருந்த மகாகணம் ஐயா பேராயர் செல்லையா அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு மகாகணம் பேராயர் வரப்பிரசாத் அவர்கள் ஆந்திராவில் இருந்து நியமிக்கப்பட்டு இருக்கிறார். ஆந்திராவில் இருப்பவருக்கு இங்கு உள்ள பூகோள அமைப்பு தெரிவதில்லை. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் சுற்றளவு என்ன, ஒரு திருச்சபைக்கும் இன்னொரு திருச்சபைக்கும் எவ்வளவு தூரம் என்பதெல்லாம் தெரியாது. இப்படிப்பட்ட நிலையில் கடுமையான நோய்வாய்ப்பட்ட குருவானவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்ட பிள்ளைகளை கவனிக்கும் குருவானவர்கள் மற்றும் பிள்ளைகளை கல்வியில் சேர்த்த குருவானவர்கள் இவர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்டதின் விளைவாக நடுநிலைவாதிகளாக நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். எங்களுக்கு வேற வழியும் தெரியல, யார்கிட்ட போய் நியாயம் கேட்க என்று தெரியவில்லை. அதனால மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்டிப்பாக நியாயம் செய்வார் என்று நம்பி வந்திருக்கிறோம். டி. எபனேசர் மங்களராஜ், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கம்.